நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் என்கிற அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட சிரோன்மணி தயானந்த புக்தா ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்.
தாந்திரிக பரிகாரம் பகுதி ரெண்டு, இரண்டாம் பகுதியாக ஐயா வகுப்பு இருக்கிறாரு. சிறப்பு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவார்த்தம்.
சிவபாலகிருஷ்ணன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு மிக்க வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு, இங்கு இந்த சிவசிவ அன்பேசிவம் என்ற குழுவில் பயணித்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் ஆத்ம நண்பர்களுக்கும் மற்றொரு வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த நாங்க இந்த தியானம் என்ற பிரமிட் தியானத்தில் நாங்க இருக்கிறோம். நாங்க அந்த தியானத்தை சொல்லிக் கொடுத்த பிதாமகா பத்ரிஜருக்கும் சொர்ணமாலா பத்ரிஜருக்கும் மகாவதார் பாபாஜிற்கும் சதானந்த யோகியருக்கும் காசிரெட்டி நாயனாருக்கும் பிரபஞ்சத்துக்கும் விஸ்வசக்திக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பூர்ணாத்மா சர்வாத்மா விஸ்வாத்மாக்களுக்கும் ஆஸ்பிரியன் மாஸ்டர்களுக்கும் சித்திரையன் மாஸ்டருக்கும் சேத் மாஸ்டர்களுக்கும் மற்றும் என் பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த வாய்ப்பு நல்கிய என் சிவசிவ அன்பேசிவம் அட்மின் அவர்களுக்கும் சிவபாலகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும் நான் மற்றொரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தாந்திரீக பரிகாரங்கள். போன முறை நம்ம வந்து தாந்திரீக பரிகாரங்கள் சொன்னோம். அதுல நல்ல வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இதுலயும் இன்னும் கொஞ்சம் எல்லாம் சிம்பிள் பரிகாரம் தான். இதை வந்து நீங்க நிறைய செலவெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போக வேண்டியது, விளக்கேற்ற வேண்டியது, அங்க சில நேரங்கள்ல வந்து ஜபம் செய்ய வேண்டியது, அந்த மாதிரியான பரிகாரங்கள் தான். இந்த பரிகாரங்கள் செய்ய செய்ய நிறைய நமக்கு வந்து வெற்றி கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்குது. ஆகையால இது வந்து பல புஸ்தகங்கள்ல இருந்தும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் கிட்ட இருந்தும் நாங்க கத்துக்கிட்டதை நம்ம நாமளே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறோம். இதனால யாருக்கும் வந்து எந்தவித ஒரு த இதுவும் தீங்கும் விளையக்கூடாதுன்னுட்டு நம்ம இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறோம். இந்த பிரபஞ்சத்தினால உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே சந்தோஷமாக ராம சீதா போல எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதே வந்து நம்ம என்னன்னா ராமர் ஆளக்கூடிய அயோத்தியாவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை இந்த இதை நான் தொடங்குகின்றேன். இதில் ஏதாவது சிறிய தவறுகளோ ஏதாவது இருந்தால் அதை பொறுத்தருளும் மாதிரியும் கேட்டுக்கொள்கின்றேன். இது பெரிய ஒரு நெட்வொர்க்கு. ஆகையால் ஐயா வந்து ரொம்ப ஆஹ் நிறைய முறை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு அந்த குழுவை பத்தி. ஆகையால எல்லாரும் தயவு செய்து நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு பின்னால உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்லுவேன், தெரியாத நான் எங்க குருமார்கிட்டயோ எங்க சீனியர்கிட்டயோ நான் கேட்டு சொல்லுவேன். சரிங்களா? இப்போ வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோம், இருக்கணும். அப்போ சில நேரத்துல ஒரு சின்ன சின்ன வாய் சண்டை வரும். அது அது அப்ப வந்தா அது ஊழல்னு சொல்லலாம். அதே தொடர்ந்து வந்தா அது சண்டைன்னு சொல்லலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி சண்டை சண்டை வர்ற நேரத்துல நம்ம வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம்.
என்ன, நம்ம சும்மா ஒரு ஒரு இரண்டு கை தட்டினா தானே சத்தம் வரும், நம்ம ஒரு கை தட்டுவோம் இல்லையா? சரி சாரிங்கிற ஒரு பிரின்சிபல்ஸ் எடுத்துக்குவோம். அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிட்டா வம்பு இல்லை, சாரின்னு சொல்லிட்டா தப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் அப்பயும் மீறி சண்டை வருதுன்னா இது ஒரு தாந்திரிக பரிகாரம். என்னன்னா, இந்த தொட்டாச்சிலிங்கி செடியையும் துளசி செடியும் ரெண்டும் ஒரே ஒரு தொட்டியில வச்சு வளர்த்தி வந்தீங்கன்னா அது வளர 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 நம்ம வீட்டுல சந்தோஷங்கள் வரும், நல்ல வைப்ரேஷன் வரும், ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராமர் சீதா லட்சுமணர் சேர்ந்த ஒரு கோயில் இருந்ததுன்னா அந்த கோயில்ல ஒரு மஞ்சள் கயிறு அவர் பாதத்துல வச்சு கட்டிட்டு வந்தாலும் ஆஹ் நம்ம கையில கட்டிக்கணும். ஆஹ் அப்புறம் அந்த நம்ம கையில கட்டிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ரொம்ப அதுவும் ஒரு சிறப்பான ஒரு ஆஹ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சம்மோகன கிருஷ்ண மந்திரத்தை அனுதினம் சொல்லணும். சம்மோகன கிருஷ்ணன் மந்திரம் வேணும் அப்படின்னா யூடியூப்ல நீங்க போட்டீங்கன்னா அந்த மந்திரம் வரும். அதுலயே வேர்டிங்ஸ் கேட்டீங்கன்னா லிரிக்ஸ் கேட்டீங்க லிரிக்ஸும் வரும். அதை பார்த்து நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. அதை பார்த்துட்டு சொல்ல சொல்ல உங்களுக்கும் வீட்டுல ஒரு நல்ல ஒரு ஆஹ் சந்தோஷமான வைப்ரேஷன் கிடைக்கும். அப்புறம் நெய் தீபம் ஏத்திட்டு அதுல சின்ன ஒரு கற்கண்டை பொடி செய்து போட்டுட்டீங்கன்னாலும் அது நல்ல சிறப்பான ஒரு ஆஹ் இதை கொடுக்குங்க. இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே செய்யறது தான், ரொம்ப கஷ்டமானது ஒண்ணும் இல்லை. ஆகியால நம்ம பயன்பெறணும்னுட்டு சொல்ல கேட்டுக்கிறோம். அதே மாதிரி என்ன செய்யறோம்னா, வீட்டுல ஒரு வாட்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் நம்ம என்ன செய்வோம்னா ஃபாஸ்டா வச்சிடுறது. ஒரு கால் மணி நேரம் சேர்த்து வச்சாதான் குழந்தைங்க பள்ளிக்கூடம் போறதுக்கும் ஆட்டோ வர்றதுக்கும் நம்ம ஆபீஸ் போறதுக்கும் எல்லாத்துக்குமே பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு எல்லாம் ஒரு கால் மணி நேரம் இருபது நேரம் சேர்த்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறது நம்ம வந்து ஒரு சேஃப்டி மெஷருக்காக தான் நம்ம வைக்கிறோம். ஆனா அது என்ன ஆகுதுன்னா தாந்திரீகத்துல என்ன ஆகுதுன்னா அது வந்து வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்ட் டைம் வச்சுக்கிட்டு அதை நம்ம சரி பண்ணிட்டு போனோம்னா நம்ம வேலையும் கரெக்டா இருக்கும். நம்ம ஃபாஸ்டா வைக்கும் போது நமக்கு என்னன்னா வீண் அலைச்சல் வரும், செலவுகள் அதிகம் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்லோவா வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி நமக்கு ஸ்லோவா போ போகணும் போது நம்ம வேலையெல்லாமே ஸ்லோவாகும், நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வரும், அதுவும் வெட்டி செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால கரெக்டா இருக்கிறது வாட்சிங் பொறுத்தவரையும் சொன்ன சரின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பாகப்பிரிவினை வீட்டுல ரெண்டாக பிரிச்சு பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆகையால அந்த மாதிரி அவங்க பாகப்பிரிவினை வந்து அண்ணன் தம்பி இருந்தாங்களோ இல்ல நம்ம வந்து வேற வகையான ரிலேஷன்ஷிப் இருந்தாலோ ஒரு பாகப்பிரிவினைன்னு வந்துருச்சுன்னா ஒரு அதை பிரிக்காம அதை ரெண்டு இன்னொரு வீடை கட்டி கொடுக்கறது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு வீடு வந்து ஒரு முப்பது வருஷம் ஆகி இருந்ததுன்னா அதை வந்து அந்த வீட்டுல நம்ம வந்து உயிர் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆகையால அதற்கு ஏதாவது சின்னதா ஆல்ட்ரேஷன் ஏதாவது பண்ணிட்டு அந்த வீட்டுல ஒரு ஹோமம், கணபதி ஹோமம் அந்த மாதிரி கொடுத்து அந்த வீட்டுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையால நம்ம வந்து அது செய்யறது சிறப்பு. இப்போ அது என்னைக்கு செய்யலாம்னுட்டு கூட உங்களுக்கு ஒரு இது சந்தேகம் வரும். அந்த மாதிரி செய்யறதுன்னா அந்த வீட்டுல அந்த அந்த வீட்டு ஓனர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த ஜாதகர் வந்து பிறந்த நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் ஆகியால முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவங்க வந்து அந்த நல்ல நாள்ல ராமேஸ்வரம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு கடல் நீராடிட்டு இறைவனை தரிசிச்சுட்டு வந்து அந்த வீட்டுக்கு வேணுங்கிற அந்த உயிர் வரணுங்கிறதுக்காக ஒரு ஹோமத்தை வளர்த்துனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து ஆஹ் குருவும் சந்திரனும் இணையுதல் இருந்தா அதை வந்து சகட யோகம்னு சொல்லுவாங்க. அந்த சகட யோகம் வந்ததுன்னா அந்த நேரத்துல நம்ம யானை முடி யானை முடி இருக்குது இல்லைங்களா, அதுல மோதிரம் செஞ்சு போட்டுக்கிட்டா அவங்களுக்கு வந்து எந்த வித கஷ்டங்களும் வராம நல்லபடியா இருப்பாங்க. சிலருக்கு கெட்ட கனவு படுத்தா வந்து கனவுகள்லாம் ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கணும்னா ஒரு சிறப்பா யாராவது நடிகை நடக நடிகர்கள் இதெல்லாம் வந்ததுன்னா அது நல்ல கனவு. அதே மாதிரி ஒரு மாமியாரோ இல்ல மனைவியோ இல்ல வேற கணவனோ அல்ல அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா அவங்களுக்கு அது கெட்ட கனவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கனவுகள் ஒரு வாட்டி வந்துட்டு போயிட்டா ஒன்னும் நமக்கு சரிங்க, இதுதான் நேரில் தான் பாக்குறோம், என்ன வேற கனவுல வேறையா அப்படின்னு சந்தோஷமா சரி நட்டு சரி நட்டு போகலாம். ஆனா அது அடிக்கடி வந்தா என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்குது. என்னன்னா தலைக்கு தலையா தலையாணி இருக்குது இல்லையா, தலையாணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த பில்லோக்கு கீழே ஒரு படிகார கல்லை வச்சுட்டு நம்ம தூங்கினோம்னா அந்த பிரச்சனை வராது. அதே போல நம்ம பெட் எல்லாம் பெட்டுக்கு கீழே, அதாவது கட்டில் இருக்கும், கட்டில் கீழே நம்ம என்ன செய்யறோம்னா நிறைய வேண்டா சாமான்கள் வேண்டிய சாமான்கள் யார் கண்ணிலையும் படக்கூடாத சாமான் அந்த மாதிரி சாமான்லாம் போட்டுட்டு நம்ம ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சிருவோம். அது ஒண்ணுமே இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால என்ன ஆகுன்னா சரியானபடி தூக்கம் வராது. அதுல இருக்கிற வைப்ரேஷன் எல்லாம் வந்து வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா நிறைய தூக்கம் வர்றது இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. சில வீட்டுல சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒண்ணு மாமியார் மருமக பிரச்சனை, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, இல்ல பசங்க பிரச்சனை, இல்ல நாத்தனார் நாத்தனா இவங்க பிரச்சனை, மாமியார் விட்டா நாத்தனார், நாத்தனார் விட்டா மச்சாண்டார், மச்சாண்டார் விட்டா பெரிய அவங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சர்க்கிள் மாதிரி சுத்தி சுத்தி வருங்க, சக்கரா வியூகம் மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல அவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா ஒரு எளிய பரிகாரம். அதுக்கு என்னன்னா சந்திரன் சூரியன் செவ்வாய் கிரகங்கள் வந்து கெட்டு போயிருக்கும். அந்த கெட்டு போனது வந்து இந்த வல்லது வலுவிழந்து இருக்கும். அந்த ஜாதகங்களை வச்சு சுய ஜாதகத்தை வச்சு பார்த்தோம்னா அது தெரிஞ்சிடும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தசாபுக்தி என்னன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஆஹ் எளிமையான பரிகாரம் செய்யலாம். என்னன்னா உங்க ஜோதிடத்தை உங்க ஜோதிடர்கிட்ட போங்க, உங்க பக்கத்துல இருக்கும், இல்லைன்னா பரம்பரை ஜோதிடர் இருக்காங்க, இல்லைன்னா ஃபேமிலி ஜோதிடர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் வந்து தசாபுக்தி என்னன்னு பார்த்துட்டு அது என்ன பூஜை புனஸ்காரமோ இந்த வழிபாடு எல்லாம் செய்யணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதனால அந்த பூஜை புனஸ்காரங்களை செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதே மாதிரி வீட்டுல வரும் பிரச்சனைகள் என் வீட்டை மாற்ற முடியாம இருப்பாங்க. என்ன இங்க இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வீட்டுல குடியிருக்கிறேன், இன்னும் வெளியே எங்கேயாவது போச்சுன்னா நான் வந்து ஏழாயிரம் ஆறாயிரம்னு கேட்கறாங்க, என்னால முடியாது சாமி, நான் என்ன பண்றது, இப்படியேவா என் காலம் பூரா ஓடுமா, நான் எந்த பாவமும் செய்யலையே அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன செய்யணும்னா, இந்த சிவபார்வதி உருவம் பொறித்த படம் ஒண்ணு இருக்கும், அது நல்லா தொடச்சிட்டு நல்ல சந்தனம், அந்த ரெண்டு ரூபா சந்தனம் எல்லாம் வேண்டாம், ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு சந்தனம் கட்டை வைப்பாங்க. அந்த கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி அது ஒரிஜினல் சந்தனத்தை இருந்து கீழ இருந்து மேல் நோக்கி ஒவ்வொரு பொட்டா வச்சுட்டு வந்தீங்கன்னா அதன் மேல அப்படியே குங்குமத்தை வச்சுட்டு வாங்க. டெய்லி இந்த பொட்டு வச்சுட்டு அந்த அந்த இது இது மந்திரமும் சொல்லிட்டே வந்தீங்கன்னா அது என்ன ஆகுதுன்னா, ஸ்லோகமோ இல்ல மந்திரமோ இல்ல ஒரு ஜபமோ ஏதோ ஒண்ணு ஒரு தியானமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது அந்த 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 முடியும் போது அந்த கடைசி நுனி வரும்போது கண்டிப்பா உங்களோட வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து சந்தோஷமான காத்து வீச ஆரம்பிச்சிடும், தென்றல் காத்து வீசும், புயலெல்லாம் போய் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த உருவச்சிலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ராமர் சீதா ராமர் லட்சுமணன் இருந்தா அதை நல்லா தொடச்சிட்டு அதுல நீர் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் செய்த செய்யலாம். அதே மாதிரி ஒரே சமயத்துல அந்த அந்த அபிஷேக நீரை அஹ் கொட்டி அபி நல்லா ஒரு மாயிலை எடுத்து நல்லா தொட்டு தொட்டு வீடு பூரா தெளிச்சிட்டே வருவாங்க. சில பேர் என்ன இந்த மாதிரி ரொம்ப சங்கடமா இருக்குதுன்னா பக்கத்துல இருக்க கோயில்ல போயிட்டு நல்லா ஒரு அபிஷேகமும் இதெல்லாம் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து வீடு பூரா வந்து புரோக்ஷணம் செய்வாங்க. மஞ்சள் தண்ணியை போட்டு அதுல சில அரிசி ஆஹ் இதெல்லாம் இருக்குங்களா, ஆஹ் அதெல்லாம் போட்டுட்டு ஆஹ் அந்த அதை வந்து புரோக்ஷணம் செய்வாங்க. அப்படி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற கெட்ட கிரகங்கள்லாம் மூளை முடிக்கல இருந்ததெல்லாம் ஓடி போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. சரி, நல்ல ஆஹ் சாம்பிராணி வீட்டுல வந்து நல்லா புகை போடுங்க. அப்புறம் நல்லா மணி அடிச்சு பூஜை செய்யுங்க. டன் டன் டன்னுட்டு நல்லா அடிச்சீங்கன்னா அங்க இருக்கிற அந்த ஒளியில அந்த விஷயம் அந்த விஷ ஜந்துக்கள் ஆகட்டும், நமக்கு இருங்க ச அந்த சைத்தான்கள் ஆகட்டும், அந்த சத்தம் அவங்களுக்கு கேட்கறதுக்கு அவங்க பிடிக்காம அந்த இடத்த விட்டு ஓடி போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மணி இடத்துல மிக ஒரு நல்ல வைப்ரேஷன் அங்க இருக்கிறதுனால அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் நம்மளை வீட்டை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல இவ்வளவு எல்லாம் ஆயிடுச்சப்பா, நமக்கு வந்து ஒரு வருமானம் வேணும், அந்த வருமானம்னா நல்ல வருமானம் வேணும், அது வந்து வற்றாத செல்வமா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது, நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். அப்போ என்னன்னு எளிமையான பரிகாரம் சொல்றேன், இது வந்து வழிபாடு கிடையாது. அப்போ என்ன செய்யணும், வெற்றி வேர் இருக்கும், வெற்றி வேர் வந்து வச்சுக்கிட்டு பிளஸ் ஒரு மனோரஞ்சித வேர் ரெண்டையுமே சேர்த்து ஒரு வந்து பூஜை செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த அது நம் த தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மாஸ்திர சக்தியே இதற்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துல இருக்குதுங்க. இந்த சூட்சமத்த முறையில செய்வதால அது நமக்கு வந்து வற்றாத செல்வமும் ஆஹ் வந்து வளம் குன்றாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா இந்த வெற்றி வேரையும் அந்த ஆஹ் வீட்டுல மண்ணில் நட்டு வச்சுட்டீங்கன்னா வெற்றி வேர் வந்து வெற்றி வெற்றி தரும் வேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆகையால வெற்றி வேர் வந்து வீட்டுல என்னன்னைக்குன்னா அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறை அஷ்டமில எல்லாம் நம்ம வந்து தினைக்கும் அதுக்கு வந்து ஆஹ் ஆஹ் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நம்ம வந்து அதை வந்து ஆஹ் கும்பிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லபடியா இருக்கும். எப்படின்னா ஆஹ் சிவமும் காக்கும் சிவம் வெல்லும் அப்படின்னு சொல்லணும். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு மூணு முறை சொல்லிட்டு ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லி மூணு முறை சொல்லணும். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னுட்டு மூன்று முறை சொல்லணும். அப்படியே சொல்லி இதனால வரக்கூடிய சாபங்கள், மூலிகை சாபங்கள் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதையும் செஞ்சு நீங்க வீட்டுல சுபீட்சமா இருக்கலாம். வீட்டுல பணம் வரவு சாதாரணமா வந்து கொண்டே இருக்கும். சில நேரத்துல வரும், சில நேரத்துல வராதுங்கிறது இல்லாம சாதாரணமா எல்லாருக்கும் எல்லா நேரமும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மந்திரங்கள் இது. இது செஞ்சுட்டு வாங்க. இது போன்று ஆஹ் வந்து ஆஹ் அந்த பறித்து வந்த மூலிகையில வந்து நிழல்ல வந்து காய வைக்கணும். பிறகு அதை வந்து சிறு சிறு துண்டுகளாக்கணும். சிறு சிறு சின்ன பானையில போட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் ஆஹ் அந்த பிறகு அதுல வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு அப்புறம் அதை வந்து என்ன செய்யணும்னா ஆஹ் ஒரு மனசார இறைவனை வேண்டிக்கிட்டு அதை வந்து ஒரு அதே தான் திருப்பியும் அதே மாதிரி அந்த இறைவனை வேண்டும் போது என்ன சொல்லணும்னா ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னுட்டு ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லிட்டோம். அப்புறம் ஓம் ஸ்ரீ வசிய சிவாய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீ வசிய சிவாய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீ வசிய சிவாய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி அந்த அதையும் சொல்லிட்டு நான் ஒரு நெய் ஒரு சொட்டு அதுல விட்டுட்டு இந்த மோதிர விரலை நன்றாக தேய்ச்சி அதை வந்து உம் மை போல ஆயிடும். அந்த நம்ம பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு அதை நல்லா தூள் பண்ணி அதை நம்ம வந்து இப்ப ஒரு இது பத்த வைக்கிறோம் இல்லைங்களா, அப்படி பத்த வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதெல்லாம் பஸ்மம் ஆயிடும். அதுல ஒரு சொட்டு நெய் போட்டீங்கன்னா அது ஒரு நல்லா ஒரு மை மாதிரி ஆயிடும். இது வந்து அந்த அந்த மையை வந்து கருப்பா இருக்க அந்த மையை எடுத்து அதை நீங்க என்ன செய்யணும்னா ஒரு வெள்ளி குமிழ் போட்டு வச்சுக்கணும். அப்படி போட்டு வச்சுக்கும் போது வெளியே எங்கேயாவது போகும்போதோ இல்ல தொழில் விஷயமாக பேசும்போதோ அதை வந்து வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அந்த வந்து நிஜமா நமக்கு வெற்றியை கொடுக்குதுன்னுட்டு அது ப்ராக்டிக்கலா அதை இது செஞ்சவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன செய்யணும், அது எங்க வைக்கணும்னா நெத்தியில பட்டையெல்லாம் வைக்க கூடாது. சும்மா இந்த புருவம் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில சொல்றோம்ல, சுழி முனைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுழி முனையில சின்னதா ஒரு பொட்டு வச்சுக்கணும். அந்த பொட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர் சக்திகள், நெகட்டிவ் சக்திகள் எதுவுமே நம்மள அண்டாம நமக்கு அந்த வெற்றியை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேல கூட நீங்க குங்குமம் கூட வச்சுக்கலாம். அப்படி வைக்கும் போதுன்னு நீங்க என்ன சொல்லணும், ஓம் சிவ சிவ சிவாய ஓம்னுட்டு, அதே மாதிரி வந்து ஓம் ஓம் ஸ்ரீ வசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீ வசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீ வசிய சிவாய வசிய ஸ்வாஹா என்று சொல்ல வை சொல்லி சொல்லி வச்சோம்னா நமக்கு அந்த அதனுடைய பெரிய பெரிய மாற்றமே கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். அது வந்து நம்ம சித்தர்கள் சொன்னது, ரிஷிகள் சொன்னது தான், நம்ம சீனியர்கள் சொன்னது தான். நான் பல இதை பார்த்துட்டு தான் நான் இப்ப எழுதி வச்சு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுல பிரச்சனைகள் என்றால் நீங்க வந்து உங்கள் வீட்டின் கதவை நன்றாக தொடச்சிட்டு லைட்டாக இந்த அஞ்சனத்தை ஒரு இடத்துல யாருமே பார்க்காத மாதிரி ஒரு அஞ்சனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருப்பு மை நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் தேய்ச்சி ஒரு இந்த குங்குமச்சிமல்ல போட்டு, வெள்ளி குங்குமச்சிமல்ல போட்டு வைக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து லைட்டா ஒரு வாசப்படியில இருக்கிற அந்த வாச கதவுல நீங்க வச்சிட்டீங்கன்னா அது எதிர்மறைகள் வீட்டுக்குள்ள நுழையாம இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ இது எப்படி செய்யணும்னா வழிபடும் முறை என்னன்னு கேக்குறீங்களா? அது சொல்றேன். விநாயகரையும் குலதெய்வத்தையும் ஜாதகத்தில் உள்ள உபாசன தெய்வத்தையும் நம்ம முதல்ல வழிபட்டுட்டு இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்றாங்க. அடுத்தது என்னன்னா, உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரணுமா, நான் இங்கதான் ஏன் இருப்பேன், வெளியில போனா ஐயோ வெயிலப்பா யாரால முடியும் அப்படின்னா, சரிப்பா நீ வேற கண்டக்டரா போனீங்கன்னா அதெல்லாம் சில்லற பொழப்பு மச்சி, அதெல்லாம் யாருக்கும் வந்து செய்வாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கணும், நம்ம வீட்லயே இருக்கணும். ஆனா நமக்கு வந்து நம்ம வீட்டை தேடி அதிர்ஷ்டம் வரணும். அதுக்கு என்னய்யா வழின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வழி இருக்கு. நம்ம வாழ்க்கையில நிரந்தரமாக ஒரு அதிர்ஷ்டங்களை இருக்கணும்னா ஆஹ் என்ன செய்யணும்னா சில பூஜைகளை முறையாகவும் தியானங்களையும் செய்யணும். தியானம்னா நான் சொல்லி கொடுக்குற மாதிரி செய்யுங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கோத்துக் கொள்ளுங்கள், கால்களை சமணம் போட்டு உட்கார்ந்து கொண்டு உங்கள் உள்மூச்சு வெளிமூச்சை மட்டும் கவனிங்க. இது வந்து தியானத்துல ஒரு முறை. இந்த தியானத்துல நீங்க செஞ்ச செய்ய உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையும், ஞாபக சக்தி குறையும், கவனக்குறை கவனங்கள் நன்றாக இருக்கு. இதை பின்பற்றினாலே நிறைய பலன்கள் நிச்சயம் சொல்றாங்க. ஆகையால சில பேர்களை நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு ராசி இல்லாத ராஜான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் ஒண்ணு நினைச்சேன் அது ஒண்ணு நடக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதனால பல விஷயங்கள் வந்து வெற்றியை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் வந்து கொடுக்கக்கூடிய இந்த தியானத்தை கடைபிடிங்க. அப்போ இதை கடைசி வந்து நிமிடத்துல தட்டி பறிச்சுட்டு ஆஹ் வந்துரும். அந்த மாதிரி ஒரு தியானம் இது. இந்த தியானத்தை நீங்க கடைபிடிக்கிறது அவ்வளவு சிறப்பு. கண்டிப்பாக இவங்க வந்து சு சுய ஜாதகத்தை வந்து ஒரு அவங்க அவங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு காமிச்சு அதை வந்து அதுக்கு உண்டான ஆஹ் தடயங்கள் என்னென்ன இருக்கு, நன்மைகள் என்ன இருக்கு, தீமைகள் என்ன இருக்கு, இப்ப என்ன செஞ்சா சரியாகும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை பரிகாரங்களை தயவு செஞ்சு செய்யணும். அப்போ அது அது என்ன, ஏன்னா சில நாம பிடிக்க வந்து பொதுப்படையா நம்ம இப்ப சொல்றோம், ஆனா அது வந்து கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கறத வந்து அவங்க சுயஜாதகத்தை வச்சு தசாபக்தி காலத்தை வச்சு அவங்க வந்து இன்னைக்கு கோச்சாரத்தை வச்சு அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. அப்ப நல்ல விஷயங்கள் அவங்க அவங்க சொல்லும் போது அது தக்க மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம பரிகாரம் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே சரியாயிடும். எந்த ராசியில எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நிரந்தரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த விஷயங்கள் தான். அப்போ அன்று நீங்கள் வந்து ஆறு ஏழு ஒன்னு டு ரெண்டு ஏழு டு எட்டுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து உணவு தானம் செய்யலாம். தர்மம் செய்ய செய்ய ஒன்பது வாரங்களில் உங்களுக்கு வந்து நல்லதொரு ஆஹ் மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் சொல்றாங்க. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து அன்னதானம் செய்யணும்னு கேட்டுக்கிறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க ஆறு டு ஏழு காலையிலையும் ஒன்னு டு ரெண்டு மத்தியானமும் ஏழு டு எட்டு இரவுலையும் நம்ம யாருக்காவது நீங்க உணவு தானம் செஞ்சீங்கன்னா தர்மம் செஞ்சீங்கன்னா செய்ய செய்ய ஒன்பது வாரத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு ஆஹ் பணம் வந்து என்னன்னா சொல்லி கொடுத்த ஆஹ் சொல்லி கொடுத்தவரோ அல்லது குருவா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா குருவானவரோ அல்லது நீங்க உங்க உங்க மனசுல யார் குருவா நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க இருப்பாங்க. அந்த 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 வாரத்துல அவங்கள நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆஹ் அவங்களுக்கு சே ஒரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு காசு ஒரு உண்டியல மாதிரி போட்டுக்கிட்டு அந்த பணத்தை சேர்த்துக்கிட்டே வாங்க. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு எவ்வளவு பணம் சேருதோ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அந்த குருவையோ இல்லை உங்களுக்கு குருவாக நினைக்கக்கூடிய யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நினைச்சுக்கிட்டு அந்த உணவை வந்து ஆஹ் பரிமாறுங்க, தானம் கொடுங்க, தர்மம் கொடுங்க. அவரை மனதார நினைச்சுக்கிட்டு தர்மம் செய்யலாம். அப்படி செய்யும் போது அவங்க வந்து ஆஹ் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி வாழ்த்துவாங்க. விடா அப்புறம் என்ன பண்ண நம்ம விடாம ரிஷிகள் சித்தர்கள் முனிவர்கள் அவங்கள வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன செய்யணும்னா இந்த குரு நாமும் சொல்லுவாங்க, குருவாரம் சொல்லுவாங்க. அந்த குருவாரத்துல ரிஷிகள் சித்தர்கள் முனிவர்கள் வழிபாடு செய்யணும். அப்போ அன்னைக்கு இந்த தானம் செய்யறது மட்டும் இல்லாம கொண்டக்கடலை லட்டு ஸ்வீட்டு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அங்க வர்ற கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பிரசாதமா கொடுங்க. இந்த நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அந்த காலத்துல வந்து வேஷ்டி புடவை அல்லது இந்த மாதிரி வந்து ஆஹ் நந்தி பகவானுக்கு எல்லாம் வந்து படைச்சு நீங்க வந்து வேஷ்டி புடவை எல்லாமே அங்க இருக்கிற மூலவருக்கும் நந்தி பகவானுக்கும் படைச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம வந்து சில ப பரிகாரங்கள் வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குது. உடனடியாக பணம் வரவு வரணும், அப்பதான் என்னால முடியுங்க. இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்ன்றாங்க. நீங்க என்னங்க பரிகாரம் கொஞ்சம் லேட் ஆகும் போது ஏழு நாளுன்னு சொல்றீங்க, ஒன்பது வாரம் சொல்றீங்கன்னா அது நம்ம எவ்வளவு நாம புண்ணியம் செஞ்சிருக்கோம் நமக்கு தெரியாது, எவ்வளவு பாவங்கள் செஞ்சிருக்கோம் நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன சொன்னா அந்த பாவங்கள்லாம் குறைஞ்சி புண்ணியங்கள் வரணும்னா இதனால நம்ம செய்ய செய்யத்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து உடனடியாக பண வரவு கிடைக்கணும்னா அதற்கு ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஏழு டு எட்டு மணிக்கு
பயிற்சி பாருங்க ஐயா.
ஓ சாரி ஆ சாரியா அதை வந்து என்ன செய்யணும்னா அந்த லட்சுமி பணத்தை வச்சு நீங்க ஒரு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்போ டெய்லி ஒரு அமௌண்ட் வருதுன்னா அந்த பணம் வச்சு அந்த நூத்தி எட்டு முறை நம்ம அரச மரத்தை சுத்தி வரும்போது இன்னும் நிறைய நமக்கு பணப்புழக்கம் வரும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்டுல தெற்கு பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குல ஒரு காலையில ஆறு டு ஏழு மணிக்கு அப்புறம் ஒரு ஏழு மண் விளக்கு தீபம் ஏற்றி ஏழு வாரங்கள் வந்து நம்ம வந்து ஆஹ் இத வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போய் காசு எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க. ஆஹ் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் லட்ச ரூபாய் கொடுத்தோம்னா அதுக்கு வட்டி மூணு வட்டி நாலு வட்டி அஞ்சு வட்டி கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய பைனான்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்த இடத்துல எல்லாம் இல்லையா நான் கொடுத்துட்றேன் கொடுங்கம்மா, நான் கொல்லி பொண்ணு கல்யாணம், நீங்க ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இவ்வளவு காசு சேர்த்து கொடுத்துருவோம் ஒரே வாரம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அது நீங்க நான் ஏமாந்து போறதுதான், ஐயோ காசு வட்டி வருதா வீட்டுல சும்மா வச்சிருக்கோம்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்த பணம் எல்லாமே வராம இருக்கும். அந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு திரும்ப வரணும்னா இந்த பரிகாரம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்டுல தெற்கு பகுதியில் இருக்கிற இடத்த நீங்க செலக்ட் பண்ணி அங்க ஆறு டு ஏழு மணிக்கு ஏழு மண் விளக்கு தீபம் ஏற்றி ஏழு வாரங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏமாந்து போய் கொடுத்த காசு எல்லாமும் பொருள் எல்லாமும் திரும்பி வரும். சில பேர் இப்ப எங்க பொண்ணு பார்க்க வர்றாங்க, பொண்ணுக்கு நீங்க வந்து உங்களுக்கு உங்க தங்க நகை இருந்தா கழுத்துல போடுறதுக்கு கொடுங்க, வளையல் கொடுங்க, நாங்க அவங்க பொண்ணு பார்த்து முடிஞ்ச உடனே நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு கூட வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இதெல்லாம் நடக்கும், நம்மளுக்கும் புண்ணியம் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதுல வந்து அந்த கொடுத்தவங்க திருப்பி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கொடுக்க முடியாம போச்சுன்னா இந்த மாதிரி பூஜை செய்யும் போது கிடைக்கும். அப்புறம் ஏழு பல்லு உள்ள ஒரு பூண்டை, அதாவது ஒரு வெள்ளை பூண்டை எடுத்து வாங்கி அதுல இருக்க ஏ இந்த ஏழு க பல்லை எடுத்துட்டு அது ஏ அது நல்லா ஒரு காய்ந்த ஏழு சிகப்பு மிளகா கட்டி உங்க உங்க கடைக்கு முன்னாலேயோ வீட்டுக்கு முன்னாலேயோ கட்டி கட்டி வர உங்களுக்கு வாழ்வில் பெரிய ஒரு எதிர்மறை சக்திகள்லாம் போய் பிரச்சனைகளை தீர்ந்து இதற்கு வந்து ஆஹ் வந்து நல்லபடியா நீங்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதுக்கு தீப தூப ஆதாரங்கள்லாம் காட்டிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை இதை மாத்திட்டு வாங்க. அங்க எதிர்மறை எண்ணங்கள்லாம் திருஷ்டி எல்லாம் போகும். அப்புறம் நீங்க வெளியே செல்லும் போதெல்லாம் வெளியே போகும்போதெல்லாம் உங்க பாக்கெட்ல ஒரு அருகம்புல் நுனி இருக்குது இல்லைங்களா? அருகம்புல்லாம் தெரியும் இல்லையா, புல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது இவருக்கு விநாயகருக்கு கூட நம்ம பூஜை செய்வோம் அருகம்புல்ல. அது நுனியை பறிச்சு பாக்கெட்டுக்குள்ளார போட்டு போனீங்கன்னா நீங்க போற காரியம் சக்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாஸ் பாஸ் அப்படின்னுட்டு ஒரு பாக்கு கூட இருக்கும், அதை கூட வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு போங்க, உங்க வேலையும் சக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, அந்த அதாவது வெற்றியை கொடுத்துடும் சொல்லுவாங்க. வேலைகள் எளிதாக முடியும். ஒரு பெரிய ஒரு ஆஹ் வேலை கொடுத்துருக்காங்க, டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அது ஈஸியா முடியணும், ரொம்ப கஷ்டம்லாம் படக்கூடாது. இத்தனை பேரை வச்சு வேலை வாங்கி அதுல இவ்வளவு தொந்தரவுலாம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஆரஞ்சு மரத்துல இருக்கிற வேறு வந்து பாக்கெட்லாம் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த வேலை சுலுவாகும். ஈஸியா லேபர் கிடைப்பாங்க, ஈஸியா என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஈஸியா கிடைச்சி அந்த டாஸ்கை நம்ம சும்மா சுமூகமா முடிச்சுக்குவோம். அப்புறம் வந்து மாணவர்கள் வந்து நல்லா படிக்கும் போது அந்த இடது கையை மேல ஊன்றி படித்தா நில நிக் மனசுக்குள்ள நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எந்திரங்கள் உண்டு, தந்திரங்களும் உண்டு. நாங்கள் இதை வெளியே கொண்டு வந்து அதை அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி காசை போடுங்கிறத நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. ஆகையினால ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்க உங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்த வாய்ப்பினை நான் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கேன்னு உங்களை எனக்கு வாய்ப்பு கொடுத்த சிவபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த பயணித்து வரும் அனைத்து ஆத்ம நண்பர்களுக்கும் ஆன்ம நண்பர்களுக்கும் என் உளமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப சிறப்பா இருந்தது. நிறைய விஷயத்தை கவர் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி தகவலை வந்து கிடைக்கிறது அபூர்வம். ஏன்னா ரொம்ப ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் இருக்குல்ல, ரொம்ப பெரிய நுட்பமான சப்ஜெக்ட்.
ம்.
கொஞ்சம் இப்படி பேசினாலும் தப்பாயிரும், அப்படி பேசினாலும் தப்பாயிரும், அந்த மாதிரி சப்ஜெக்ட்.
ஆமாங்க, ஆமா.
டவுட் இருக்கிறவங்க கேட்கலாம்.
இது வந்து எங்களுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால நாங்க கத்துக்கிட்ட பாடத்துல இருந்து கூட நான் எடுத்திருக்கேன். சிலதெல்லாம் வந்து பெரிய புத்தகங்கள்லாம் இருக்கு என்கிட்ட. ஜாதக அலங்காரம்னுட்டு எழுதின புத்தகங்கள், கீரனூர் நடராஜன் எழுதுனது, அப்புறம் சதாசிவம் ஐயா எழுதுனது, அதை வந்து ஆஹ் நம்ம காளிதாசன் எழுதுனது இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒன்று ரெண்டு எல்லாம் பொறுக்கிட்டு கொஞ்சம் யூடியூப்லயும் பார்த்து தான் நான் எல்லாமே எழுதி வச்சிருக்கேன். எழுதுந்த நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்க நல்லபடியா வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்க லைஃப்ல கிடைச்சா அதே எனக்கு பெரிய புண்ணியமா இருக்கும்னு நான் நினைச்சுக்கிறேன் ஐயா. நான் படிச்சது என்னோட இருக்காம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னோட ஆவல். செய்யுங்க, நல்லது.
விஜயா விஜயா மஞ்சுளா நீங்க பேசுறதா பேசலாம். ராஜு சார் இ ஆர்னு இருக்கீங்கன்னா நீங்க பேசலாம்.
யாருமே லைவ்ல இல்லைன்னு நினைக்கிறேன்.
பட் கேள்வி இல்லை, இந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி சப்ஜெக்ட் ஆக்சுவலா. ஏன்னா போன டைம் பேசும்போதும் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம் சரிங்க, ஓகேங்க, நன்றிங்க.
முடிச்சுக்கலாம், ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். நன்றி.
நன்றி.